செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா மயிலாடுதுறை அருகே தொழில் போட்டி காரணமாக அடித்து கொலை செய்யப்பட்ட டெக்கரேஷன் கடை உரிமையாளரின் மனைவி உள்ளிட்ட இரண்டு பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து மயிலாடுதுறை அமர்வு நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கபாடி வட்டம் புதுப்பேட்டை காலனி தெருவை சேர்ந்தவர் நடுக்காட்டான் மகன் மதியழகன் இவர் தரங்கபாடியில் டெக்கரேஷன் மற்றும் மைக் செட் கடை வைத்து நடத்தி வந்தார் இவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இவரது மனைவி விஜயலட்சுமி பிரிந்து சென்று தனது மகனுடன் தனியாக வசித்து வந்தார் இதை அடுத்து தான் நடத்தி வந்த மற்றும் மைக் செட் கடையை தனது மனைவியிடம் ஒப்படைத்துள்ளார் பின்னர் அவர் புதிதாக அதே பகுதியில் வேறொரு டெக்கரேசன் மற்றும் மைக் செட் கடை தொடங்கியுள்ளார் மதியலகன் தொழில் போட்டியாக தொடங்கிய புதிய கடையால் விஜயலட்சுமிக்கு வருமான இழப்பு ஏற்பட்டுள்ளது இதனால் ஆத்திரமடைந்த விஜயலட்சுமி தனது கணவர் மதியழகனை கொலை செய்ய முடிவு செய்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தனது அண்ணன் மகன் சத்ரியன் மற்றும் தனது மகன் ஆகியோருடன் சேர்ந்து மதியழகனை கொலை செய்வது தொடர்பாக சதி திட்டம் தீட்டியுள்ளனர் தொடர்ந்து அன்றிரவு மதியழகன் தனது கடையை பூட்டிவிட்டு இருசக்கர வாகனத்தில் அவரது வீட்டுக்கு திரும்புகையில் வெள்ளக்கோவில் மெயின் ரோடு சென்றபோது போது விஜயலட்சுமி கொடுத்த இரும்பு பைப்பை எடுத்து சென்ற சத்ரியன் மதியலகனின் தலையில் பலமுறை தாக்கியுள்ளனர் இதில் படுகாயம் அடைந்த மதியழகன் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார் இச்சம்பவம் தொடர்பாக மதியழகனின் உறவினர் தாமரை செல்வன் அளித்த புகாரின் பேரில் பொறையார் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர் இவ்வழக்கில் அரசு தரப்பில் வழக்கறிஞர் ராம ராமசேட் ஆஜராகி வாதாடினார் இந்த வழக்கின் விசாரணை மயிலாடுதுறை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்றது இன்று இவ்வழக்கு விசாரணைக்கு வந்தது இதில் குற்றம் ஆகியதை தொடர்ந்து சத்ரியன் விஜயலட்சுமி ஆகிய இருவருக்கும் ஆயுள் தண்டனை வழங்கி மாவட்ட அமர்வு நீதிபதி விஜயகுமாரி உத்தரவிட்டார் காவல்நிலை எல்லைக்குட்பட்ட திடீர் குப்பத்தில் மதியழகன் என்பவர் வசித்து வந்தார் அவருடைய மனைவி விஜயலட்சுமி இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து வாழ்ந்து வந்தார்கள் மதியழகன் டெக்கரேஷன் மற்றும் மைக் செட் கடை நடத்தி வந்தார் அதை அவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட பிறகு அந்த கடையை விஜயலட்சுமி ஏற்று நடத்தி வந்தார் இந்நிலையில் விஜயலட்சுமிக்கு போட்டியாக மதியழகன் அதே டெக்கரேஷன் மற்றும் மைக் செட் கடையை போட்டியாக தொடங்கி வியாபாரம் நல்ல முறையில் சூடு இருவருக்கும் கருத்து மோதல் ஏற்பட்டது அதன் விளைவாக தன்னுடைய கணவரால் தனது வியாபாரத்துக்கு நஷ்டம் ஏற்பட்டதே என வருந்திய விஜயலட்சுமி தன்னுடைய மகன் பிழையாளி விமல் என்பவருடனும் அண்ணன் மகன் சத்திரன் என்பவருடனும் கூ சேர்ந்து கூட்டு சதி செய்து கடந்த இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் தேதி இரவு பத்தரை மணி அளவில் மதியழகன் க தனது கடையை சாத்திவிட்டு வீட்டுக்கு செல்லும் பொழுது வெள்ளக்கோயில் சுடுகாட்டு பாதையை தாண்டி செல்லும் பொழுது ஏற்கனவே விஜயலட்சுமி கூட்டு சதி மூலம் கொடுத்த இரும்பு பைப்பு ராடால் விமலும் சத்திரனும் சேர்ந்து மதியழகனை தலையில் தாக்கி அந்த இடத்திலே ரத்த வெள்ளத்தில் மதியழகன் இறந்து போனார் அந்த வழக்கானது ஒரையார் காவல் நிலையத்தால் கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டு மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று இந்த இன்றைய தினம் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிபதி மதிப்பிற்குரிய விஜயகுமாரி அவர்கள் குற்றம் புரிந்த விஜயலட்சுமி மற்றும் சத்திரியன் ஆகியோருக்கு தலா பதினான்கு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் ஆயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து அபராதம் கட்ட தடையினால் மூன்று மாத சிறை விதித்து தீர்ப்பளித்தார் இந்த புத்தாண்டு பிறந்து இது மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தின் முதல் தீர்ப்பு சரித்திரம் வாய்ந்த தீர்ப்பாகும்